Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ARJ Krishna, numerologist, Vastu gems consultant. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வீட்டு நம்பர் எப்படிங்க இருக்குது, என்ன நம்பர் சொல்லுங்கள். நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்கு வரும்போது ஒரு நம்பரை குறிச்சிருப்போம், அதுக்கப்புறம் வீட்டு நம்பரை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படுறதில்ல. அப்புறம் ரொம்ப நாள் யோசிப்போம், ஏதோ பிரச்சனைகள் அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா, கஷ்டங்கள் வந்துகிட்டே இருந்ததுன்னா ஹவுஸ் நம்பர் என்னவா இருக்குன்னு யோசிப்போம் இல்லைங்களா? கஷ்டம் வந்து தான் யோசிக்கணுமா சார்? முன்னாடி யோசிச்சிருங்க, முன்னாடி யோசிச்சிருங்க, பார்த்துடலாங்களா? உங்கள் பிரச்சனைக்கு அத்தனைக்கும் தீர்வு உங்கள் வீட்டு நம்பர். வாஸ்து எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு வீட்டு நம்பர் ரொம்ப லக்காக இருக்கும். லக்கை அமைச்சா தானே சார், அது நம்ம கையில் இல்லையா சார்? ஹவுஸ் நம்பர்லாம் வந்து கார்பரேஷன் கையில் இருக்குது, அவங்க வந்து என்ன நம்பர் போடுறாங்களோ அதை வச்சு தான் இருக்குது. நாம் என்ன பண்ண முடியும் அதுக்கு அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த சொல்யூஷனை சரியான முறையில் உங்களுக்கு சொல்லித்தர தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஹவுஸ் நம்பர் மிக சிறப்பாக அமைத்து தர தயாராக இருக்கேன். ஹவுஸ் நம்பரை கவர்மெண்ட் கொடுக்குற நம்பரை நான் மாற்ற மாட்டேன் அப்படிலாம் சொல்லலை. நான் அதில் என்ன பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு சரியான முறையில் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் தன்மை போயிடும். பொதுவாகவே 13ஆம் நம்பர் 26 17 8 4 7 35 34 38 40 இந்த மாதிரி நம்பரெல்லாம் பெரிய சிக்கல்கள் கொடுக்கும். 44ஆம் நம்பரும் 43ஆம் நம்பரும் 47 இப்படி நம்பர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, சிக்கல்களை கொடுக்கக்கூடிய நம்பர். இந்த நம்பர்லாம் நமக்கு ஒத்து வராத நம்பர். இதில் வாழ்கிறவங்கெல்லாம் ஒரு பிரச்சனையோடு தான் வாழ்வாங்க. டோட்டலாக கூட்டி பார்த்தா 7 8 4 இந்த நம்பர் வரக்கூடாது. சில பேருக்கு 2ஆம் நம்பர் ஒத்து வராது, சில பேருக்கு 3ஆம் நம்பரும் ஒத்து வராது, சில பேருக்கு 9ம் கூட ஒத்து வராது. அவங்கவுங்க டேட்டா பொறுத்த பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த உங்களுக்கு லக்கான நம்பர் அமையணும் சார். இதில் ஒரு டவுட்டு, எனக்கு லக்கான நம்பர்னா என் வீட்டில் எங்கள் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அவருக்கா எனக்கா எங்கள் அம்மாக்கா, யாருக்கு யார் குடும்ப தலைவர்? ரெண்டாவது யார்? மனைவி தான் குடும்ப தலைவி. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு குடும்ப தலைவருக்கும் ஒத்து வரணும், ரெண்டாவது குடும்ப தலைவிக்கும் ஒத்து வரணும். ரெண்டு பேருக்கும் ஒத்து வர்ற மாதிரி அந்த நம்பர் இருந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சரியான முறையில் அமைத்து தர தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.